பேதுரு நாளைக்கு சிறை, இப்போ சிறையில் இருக்கிறார். நாளைக்கு காலையில் அவருக்கு மரண தண்டனை. உண்மையிலேயே பேதுரு தப்புவதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. பேதுரு தப்புவார் என்று தேவனுக்கு தெரிந்திருந்தால் அன்று இரவில் அவரை தப்புவித்திருக்க மாட்டார். நாளை காலையில் அவனை வெளியே வந்துருவான் அப்படின்னு விட்டிருப்பார். அப்ப ஆண்டவர் நாளைக்கு காலையில் அவருக்கு ஜட்ஜ்மெண்ட். முந்தின நாள் இரவில் ஆண்டவர் பேதுருவை வெளியே கொண்டு வந்துடுறார். இது எல்லாருக்கும் தெரிந்தது, அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம். ஆனா நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரு பாடம் என்னன்னா, மொத்தம் எத்தனை வகுப்புகள்? நான்கு வகுப்பு. ஒரு வகுப்புக்கு எத்தனை சோல்ஜர், இராணுவ வீரன்? நாலு பேர். இப்ப நாலு பெருக்கல் நாலு, மொத்தம் எத்தனை பேர்? பதினாறு பேர். இந்த பதினாறு பேரும் தூங்கல. இந்த பதினாறு பேரும் தூங்கல. ஏ சாவ போறவனுக்கு காவ காக்கிறவன் தூங்கல. ஆனா சாவ போறவன் என்ன செய்யறான் தெரியுமா? உண்மையில அந்த இடத்துல இந்த தூங்குகிற பேதுருவின் கை யாரோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது? எதுல? சங்கிலியோடு இணைக்கப்பட்டிருக்கு. ஏ கட்டப்பட்டு நடுவில் படுத்து கிடக்கிறவன் எப்படி என்ன பண்றான்? தூங்குறான். பார்த்துக்கிடுங்க. காவ காக்கிறவன். இத போல ஒரு கொடுமை வேற என்ன உண்டாமக்கா இல்லையா? ஒண்ணு நீங்க வந்து அந்த இடத்துல உங்களை வச்சு யோசிங்க யோசிங்க. நம்ம சாதாரணமா நாளைக்கு லோனு கட்டணும்னாலே கொடிட்ட இடத்தை நிரப்புக, நமக்கு என்ன வராது? தூக்கம் வராது. ஆனா இந்த மனுஷன் நாளைக்கு தூ அவருக்கு மரண தண்டனை, நாளை சாக போறார் மருகையா பாஸ்டர் சொன்ன போல. ஆனா அவர் நல்லா தூங்குறார். அந்த அந்த இடத்தில் நின்ற இராணுவ வீரனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அந்த இராணுவ வீரனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இவன் எல்லாம் மனுஷனாலும் மிருகமால காக்குற நம்ம தூங்காம நிற்கும். நாளைக்கு சாக போற அவன் என்ன அழகா கொரட்டை விடுறான். அந்த ஒருவேளை அதை இந்த கிருபை தான் ஒருவேளை நம்ம சபையிலே பலருக்கும் கிடைச்சிருக்குமோ அப்படின்னு எனக்கு சில நேரத்தில் ஒரு சின்ன சந்தேகம் வந்து வந்து போகும். ஏன்னா மரணத்தின் நடுவில் தூங்கினார், இவ்வளவு சத்தத்துக்கு இடையில தூங்குறான் பாத்தியா, கிருபையா தான் இருக்கும் சாமி, இல்லாம இல்லவே இல்லை. இதை பேதுருவினிடத்துல நம்ம எப்படி கற்றுக்கொள்ளலாம்? பலமுறை இதை சொல்லி இருக்கேன். பட் இது கர்த்தர் தனக்கு எபினேசராக இருக்கிறார். நல்லா கவனிங்க, பேதுருவை பார்த்து இயேசு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும்போ இயேசு சொன்ன வார்த்தை, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன். அந்த கான்பிடன்ட், கர்த்தர் என் கூட இருக்கிறார், எபினேசர். இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இம்மானுவேல். அதுக்கு என்ன அர்த்தம்? தேவன் நம்மோடு கூட, தேவன் நம்மோடு கூட. அப்போ இந்த இடத்துல பேதுருவனுடைய மனம் தெளிவா இருந்திருக்கு, கர்த்தர் என் கூட இருக்கிறார்ப்பா, சிறையிலும் சிறையிலும் இந்த நெருக்கத்தின் நடுவிலும் இந்த பிரச்சனையின் நடுவிலும் இந்த சவால்களின் நடுவிலும் கர்த்தர் என்னுடன் தான் இருக்கிறார். டென்ஷன் ஆகாத, தூங்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அறிவு இருக்கிறவன் தான் கோயில்ல தூங்குறானா இருக்குமோ என்று ஒரு சின்ன கேள்வி இருக்கு. ஆனா அதுதான் உண்மை. இப்ப நம்ம பேதுருவை பார்த்து, ஐயா இந்த எக்ஸாம்பிள், இந்த இது உங்களுக்கு எப்படி கிடைச்சு, இது எப்படி எப்படி இதை கற்றுக்கொண்டீங்க அப்படின்னா, பேதுரு அழகா நமக்கு ஒரு பழைய காரியத்தை சொல்லி தருவார். ஒரு நாள் இயேசுவும் பேதுருவும் சீசர்களும் எல்லாம் எங்க போறாங்க? அக்கறைக்கு போறாங்க. இங்க இருந்து படகு ஏழு ஏழுங்கடி ஐஸ் எல்லசான்னு கிளம்பிருச்சு. இயேசு கொஞ்ச நேரத்துல சொன்ன, எல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு, நான் என்ன செய்ய போறேன், தூங்க போறேன் அப்படின்னு படகின் பின்னணியத்தில் போய் என்ன செய்திருந்தார்? படுத்திருந்தார். இயேசு கிட்ட இருந்து என்ன சத்தம் வருது? ஆ, சவுண்டு வருது, சவுண்டு வருது. இப்ப போகிற படகு ஒரு பெரிய கொந்தளிப்பை சந்திக்கிறது. காற்று வீசுகிறது, கடல் கொந்தளிக்கிறது. பேதுரு தன்னுடைய எல்லா முயற்சியையும் மேற்கொள்ளுகிறார். கவனிச்சுக்கிடுங்க, பேதுருவனுடைய முழு முயற்சியும் அங்கே நடைமுறைப்படுத்தப்படுது. கடைசியில பேதுருவின் முயற்சி எதில் முடிகிறது? தோல்வியில் முடியுது. சொல்லுங்க அந்த வார்த்தையை, பேதுருவின் முயற்சி அப்ப உடனே பேதுரு யார் பக்கம் திரும்புறார்? இயேசு பக்கம் திரும்புறார். அங்க பார்த்தா இயேசு என்ன செய்துட்டு இருக்கிறார்? தூங்கிட்டு இருக்கிறார். பேதுரு சீடர்கள் என்ன செய்யறாங்க? படா பாடுபட்டு இருக்கிறானுங்க. இப்போ இயேசு வந்து இயேசுவை பேதுரு போய் எழுப்புறார். என்ன மனநிலை கவனிச்சிருக்கீங்களா? நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு எல்லாம் கண்ணு முழிச்சிருக்கிறவன் ஜாவரேன்றான், பிறகு தூங்குறவனை காப்பாற்ற முடியும்? அந்த இடத்துல எவ்வளவு கடுப்பா பேசியிருக்கார் பாருங்க. நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு ஆ இவ்வளவு பிரச்சனை இருக்கு, உமக்கு டென்ஷனே இல்லையா? இவ்வளவு பாடுகள் இருக்கு, உமக்கு டென்ஷனே இல்லையா? அந்த பதட்டத்துல இயேசுவினிடத்துல பேதுரு கற்றுக்கொண்டது என்ன? ரொம்ப டென்ஷனா இருக்கா, படுத்துங்கு. எப்படிங்க நான் சொல்ல புரியுதா இல்லையா? அந்த இடத்துல பேதுரு கற்றுக்கொண்டது என்ன? இயேசு விட்ட ரொம்ப பிரச்சனை, ஏத்தாப்புல காத்து அடிக்கி, ஏத்தால கொந்தளிப்பு வருது, என்ன செய்யணும்? சும்மா இருக்கிறதெல்லாம் எடுத்து கடல்ல ஏன் போடுதா, போய் தூங்கல போய் அப்படி கற்றுக்கொள்ளுகிறார். இப்போ இது வந்து பேதுருக்கு ஒரு பாடம். ரொம்ப பிரச்சனையா, சும்மா தேவையில்லாம ஒண்ணு கைப்புக்குன்னு பண்ணிட்டு இருக்கப்படாது. நேற்று ராத்திரி ஒரு சகோதரன் என்னை சந்திச்சுட்டு போனான். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அவர் கொஞ்ச நேரம் ஷேர் பண்ணிட்டு போனா, ராத்திரி ஜெபிக்கும் பொழுது அவருடைய ஞாபகம் எனக்கு வந்துச்சு. நான் அவருக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னார், டேய் ஒரு கணம் யோசிக்க மாட்டான்டா, மனுஷன் சொன்னா உடனே செய்திருவான், அவன் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறதுக்கு அவன் அவசர புத்தி தான் காரணம்னா. வந்த மாதிரி இருந்து அவன் அடிமை எங்க இருக்கான்னு தெரியல. அல்லேலூயா. அவனுக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அவனுடைய அவசர புத்தி தான் அப்படின்னு நேற்று ராத்திரி சொன்ன வார்த்தை. அவனை பார்த்து பேசணும்னு வச்சிருக்கேன். மொபனை நீ என்ன செய்தாலும் பொருளாதார தொழில் ரீதியா என்ன செய்தாலும் நீ எனக்கு தெரியாம ஒன்றும் செய்யப்படாதுன்னு சொல்லணும்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா சிலருக்கு அவசர புத்தி. ஏன்னா என்ன நடக்குது, எல்லாத்தையும் வாரி எடுத்து கீழே போட்டு எப்படியாவது படாத பாடுபட்டு எல்லாம் வாஷ் அவுட் ஆன பிறகு பின்னால வந்து இங்க பாரு எந்திரியம், நான் சாவலாம்னு நினைக்கேன், எப்படி நீர் ஐடியா? அப்ப பேதுரு கற்றுக்கொண்ட ஒரு பாடம் என்ன? பிரச்சனைகள், சவால்கள், எதிர்ப்புகள், உலகம் எதிர்த்து நிற்கும் பொழுது பதட்டப்பட வேண்டியவன் அல்ல தெய்வ மனுஷன், தடுமாற வேண்டியவன் அல்ல தெய்வ மனுஷன். அந்த இடத்துல தான் அபிஷேகம் பெற்றவன் தெளிவா இருக்கணும். அந்த இடத்துல தான் தேவ பிள்ளை தெளிவா இருக்கணும். உன்னை சுத்தி ஆயிரம் எழும்பி நிக்கலாம், நீ மட்டும் தடுமாறாம இரு, மீதியை கர்த்தர் பார்த்துக்க.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்ப என்ன பிரச்சனைன்னா, கொடை இருக்கிறவன் மழையை கண்டு பயப்பட மாட்டான். விளக்கு கையில் வைத்திருக்கிறவன் இருட்டை கண்டு பயப்பட மாட்டான். அதாவது நம்மளை சுத்தி என்ன வேணாலும் நடக்கட்டும், அந்த பிரச்சனை வெளியே இருக்கட்டும், உனக்கு உள்ள வரப்படாது. உனக்குள்ள யார் தான் இருக்கணும்னா எபனேசர் மட்டும்தான் இருக்கணும். எபனேசர் மட்டும்தான் இருக்கணும். கர்த்தர் கூட இருக்கணும். தெளிவாரு, ஆண்டவர் அறியாம ஒண்ணும் வராதுல்ல, வாரது போல பார்க்கலாம். அல்லேலூயா. இதற்காகவே அழைக்கப்பட்டேன். பாடுகளை சகிக்க அழைக்கப்பட்டேன். சவால்களை சந்திக்க அழைக்கப்பட்டேன். நிந்தைகளையும் அவமானத்தை அனுபவிக்க அழைக்கப்பட்டேன். என்ன வந்தாலும் நன்மைக்கு தான் வாரும். வாரது போல பார்க்கத்தான். என்ன வந்தாலும் நன்மை தான் வரும். நான் எந்த இடத்துல நின்னாலும் என் கூட கர்த்தர் இருப்பார், அது போதும் எனக்கு.